தன்னுடைய வெட்டி வாய்ச்சவடாலால தேவையில்லாம புண்ணாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஈனப்பிறவி எதுனா, யோ அண்ணாமலை, சமஸ்கிருதம் செத்து போன மொழி நாங்க சொல்லல, நீங்க உனக்கு இப்போது பிராண்ட் அம்பாசிடராக இருக்கக்கூடிய ரங்கராஜ், சாணக்கிய ரங்கராஜ்ல இருந்துட்டோம், சிவஸ்ரீ ஸ்கந்தபிரியா இவர்களை போன்ற பார்ப்பனர்கள் எல்லாருமே ஆரியம் போல் உலக வள கழிந்தொழிந்து அப்படின்ற வரிகளை பாடி பாடி சமஸ்கிருதம் செத்து போன மொழி, சமஸ்கிருதம் செத்து போன மொழி நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்றத நாங்க வழிமொழிகிறோம். ஆமா, சமஸ்கிருதம் செத்து போன மொழி, சமஸ்கிருதத்துக்கு எங்களுக்கு என்ன பகையா? ஆனா சமஸ்கிருதம் எங்களை போன்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை பகையாக இல்ல, இழிவாக தீட்டாக பார்க்கிறது. பறையன் புலையன் எல்லாம் சமஸ்கிருதம் படிக்க வந்ததால, சமஸ்கிருதம் கத்துக்கொள்ள வந்ததுனால சமஸ்கிருத மொழி தீட்டாயிடுச்சாமா. நாங்க தீட்டு எங்க காசு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மணக்குதா, சமஸ்கிருதமே தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கனாக்கா அந்த தீட்டு மொழிக்கு நாங்க ஏன் பணத்தை கொடுக்கணும்? எங்க தமிழ் மொழியின் மேல அக்கறை இருக்கிறதா காட்டிக்கொண்டு நடித்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களும் நீங்களாவே தமிழ் பல்கலைக்கழகங்களை தொடங்குங்களை பார்ப்போம். எங்களுடைய மொழியை எப்படி பாதுகாக்கணும், எங்களுடைய மொழி எப்படி வளர்க்கணும், நீ மாட்டு மூல சங்கிக எவனும் சொல்லணும்னு அவசியம் இல்ல. பார்ப்பன அடிவரடி அண்ணாமலை மூதேவி நாயே, முதல்ல வந்துட்டு சமஸ்கிருதம் உன்னதான் தீட்டா பாக்குது, சமஸ்கிருதம் உன்னையும் தீட்டா பாக்குது. உன்னை தீட்டா பாக்குற ஒரு மொழிக்கு நீ ஏன்டா வக்காலத்து வாங்க மானங்கெட்ட ஈனப்பிறவியை நம்ம கேள்வி கேட்க வேண்டிய சூழல் தான் இருக்குது. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்கள், தான் தான் என்னமோ பெரிய புத்திசாலி அதிமேதாவி அப்படின்னு மிதப்பிலே வாழ்ந்து கொண்டு தன்னுடைய வெட்டி வாய்ச்சவடாலால தேவையில்லாம புண்ணாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஈனப்பிறவி எதுன்னா அது இந்த அண்ணாமலை தான். இந்த ஈனப்பிறவி அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துல தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற நரேந்திர அரசு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ் மொழியை வஞ்சித்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுக்கு வரும்போதும் பிற இடங்களையும் பாத்தீங்கன்னா தமிழ் மொழியை வந்துட்டு உயர்வாக பேசுறாங்க. உங்க பேச்சு மட்டும்தான் செய்யறாங்க. தமிழ் மொழியோட வளர்ச்சிக்கும் தமிழ் மொழியோடைய பாதுகாப்புக்கு எந்த ஒரு விஷயமும் செய்யறதில்லை, எந்த ஒரு நிதி பங்களிப்பும் முறையாக செய்வதில்லை அப்படின்றதுக்கு தொடர் உதாரணம், சமீபத்திய உதாரணம் கூட தமிழ் மொழி வளர்ச்சிக்கு வெறும் 150 கோடியை ஒதுக்கிய ஒன்றிய அரசு செத்து போன இத்து போன மொழியான சமஸ்கிருதத்துக்கு ஒரு மொழியை வந்துட்டு நம்ம இப்படி சொல்வ குறைத்து பேசுவதால நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனா ஒன்றிய பாஜக அரசு சமஸ்கிருதத்துக்கு மட்டுமே 2400 கோடி ரூபாயை வந்துட்டு ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்றது தான் இங்க மிகப்பெரிய கேள்வி. இதுக்குதான் வந்து நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செத்து போன சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு 2400 கோடி ரூபாய் ஒதுக்குறீங்க, தமிழ் மொழிக்கு ஒரு 150 கோடி தானே ஒதுக்கி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை எழுப்பின உடனே தத்தி அண்ணாமலை கிட்ட வந்துட்டு போய் பத்திரிகையாளர்கள் வந்துட்டு கேள்வி எழுப்பும் போதுதான் அது எப்படி வந்து சமஸ்கிருதத்தை செத்து போன மொழி இப்படி எல்லாம் சொல்ல முடியாது, ஒரு மொழி எப்படி நீங்க வந்து இழிவுபடுத்த முடியும்? யோ அண்ணாமலை, சமஸ்கிருதம் செத்து போன மொழி நாங்க சொல்லல, நீங்க சமீப காலமாக உங்களுடைய ஆட்கள், அதுல குறிப்பாக இழிப்பயலை அண்ணாமலை இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறது. உனக்கு இப்போது பிராண்ட் அம்பாசிடராக இருக்கக்கூடிய ரங்கராஜ், சாணக்கிய ரங்கராஜ்ல இருந்துட்டோம், உன்னுடைய கிரைம் பார்ட்னர் தேஜஸ்வி அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகால இருக்கான் பாத்தீங்களா, அவனுடைய வாழ்வினை சமீபத்தை திருமணம் முடித்தாங்க இல்லைங்களா, சிவஸ்ரீ ஸ்கந்தபிரியா, இவர்களை போன்ற பார்ப்பனர்கள் எல்லாருமே தமிழ் தாய் வாழ்த்தை முழுசா கொண்டு வந்து நாங்க சேர்த்துறோம். ஏன்னா தமிழ் தாய் வாழ்த்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா கலைஞர் அவர்கள் வந்துட்டு மறைச்சிட்டாரு, நாங்க வந்து முழு தமிழ் தாய் வாழ்த்தையை பாடுறோம் அப்படின்ற பேருல கலைஞர் அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்தை சில வரிகளை நீக்கினார் அப்படின்னா அது காரணம் என்னன்னா, ஒரு மொழியை வாழ்த்தும் போது இன்னொரு மொழியை எக்காரணத்தை கொண்டும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தோட தமிழ் மொழியை வாழ்த்துதோடு நிறுத்திக்குவோம், இன்னொரு மொழியை இழிவுபடுத்தணும். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தை ஆரியம் போல் உலக வள கழிந்தொழிந்து அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டு சமஸ்கிருத மொழியை மட்டம் தட்டுற மாதிரி இருக்கு, அதனால அந்த வார்த்தை வேணான்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் இப்போது இருக்க தமிழ் தாய் வாழ்த்தோட வடிவத்தை வந்து இது பண்ணி சில வரிகளை வந்து நீக்கிட்டு தான் ஆபீஸ்ல சேர்த்தாங்க. ஆனா உங்களுடைய சங்கி பயல்களுக்கு தான் பார்ப்பனர்களுக்கு மூளை இருக்காது, அது பார்ப்பன சங்கிகளா இருக்கிறவனுக்குமே மூளை சுத்தமா வேலை செய்யாது. ஒருவர் என்ன செயலுக்காக ஒரு செயலை செய்யறாங்கன்னு புரிந்து கொள்கின்ற தன்மையும் கிடையாது. நீங்க என்ன பண்ணீங்க, முழு தமிழ் தாய் வாழ்த்தையும் நாங்க பாடுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆளுக்கள் தான் சமஸ்கிருதம் செத்து போன மொழி, சமஸ்கிருதம் செத்து போன ஆரியம் போல் உலக வள கழிந்தொழிந்து அப்படின்ற வரிகளை பாடி பாடி சமஸ்கிருதம் செத்து போன மொழி, சமஸ்கிருதம் செத்து போன மொழி நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்றத நாங்க வழிமொழிகிறோம். ஆமா, சமஸ்கிருதம் செத்து போன மொழி அப்படின்றத நீங்க சொன்னதை நாங்க வழிமொழிகிறோம். ஓகேங்களா? ஐயா மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் பாடிய தமிழ் தாய் வாழ்த்தை முழுவதுமாக பாடி நீங்க சொன்ன விஷயத்த, நீங்க முன்மொழிந்த விஷயத்த நாங்க வழிமொழிகிறோம், அவ்வளவுதானே தவிர சமஸ்கிருதத்துக்கு எங்களுக்கு என்ன பகையா? ஆனா சமஸ்கிருதம் எங்களை போன்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை பகையாக இல்ல, இழிவாக தீட்டாக பார்க்கிறது அப்படின்றதான் இங்க யதார்த்தமா இருக்குது. சமீபத்துல கேரள சமஸ்கிருத பல்கலைக்கழகத்துடைய டீன் விஜயகுமார் என்ன சொல்றாங்க, ஒரு ஜாதியின் பேர் இங்க குறிப்பிடுவதற்கு என்ன மன்னிச்சிருங்க, ஏன்னா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அப்படியே சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ இது வந்து விடுதலை வந்து அந்த அது அப்படியே சொல்ற அந்த ஹெட்லைன், பறையன் புலையன் எல்லாம் சமஸ்கிருதம் படிக்க வந்ததால, சமஸ்கிருதம் கத்துக்கொள்ள வந்ததுனால சமஸ்கிருத மொழி தீட்டாயிடுச்சாமா. ஏன்டா நாங்க சமஸ்கிருதம் படிச்சா தீட்டாயிடுது, ஆனா நாங்க உழைச்ச காசை எடுத்துட்டு போய் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு பயன்படுத்தினோம், அந்த காசு உங்களுக்கு தீட்டாகலையா?
நாங்க தீட்டு எங்க காசு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மணக்குதா அப்படின்ற மாதிரிதான் கேள்விகள் எழும்புது. ஏன்னா சமஸ்கிருதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா வெறும் 24,000 பேர் மட்டுமே பேசக்கூடிய மொழியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுடைய அறிக்கை இது வந்துட்டு சொல்லுது. ஆனா உண்மை என்னன்னாக்கா அப்படி அவர்களை வந்து அவங்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்களா இல்ல. சமஸ்கிருதம் அப்படின்றது பார்த்தா ஒரு சடங்கு மொழியாதான் இன்றைய காலகட்டங்கள்ல பார்ப்பனர்கள் மட்டுமே இது பண்ணி அந்த பார்ப்பன குடும்பங்களுக்குள்ளே சமஸ்கிருதம் எவனும் பேசிக்கிறது கிடையாது, எதுவும் பண்ணிக்கிற பார்ப்பனர்களுக்கு இன்னைக்கு சமஸ்கிருதம் முழுசா தெரியாத சூழல் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த பார்ப்பானும் சமஸ்கிருதத்துக்குள்ள தங்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிக்கிறதும் கிடையாது. ஓகேங்களா? அப்படிதான் அந்த மொழி வந்துட்டு இருக்குது. குறிப்பாக சமஸ்கிருதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா மக்களையும் தீட்டாக இதுல வந்து பார்க்குது. ஒரு மொழி மற்ற மனிதர்களை தீட்டாக பார்க்கிறது அப்படின்றது வெளிப்படையா உதாரணம். அதான் சமய அது காலங்காலமா இருந்த விஷயத்த இன்னைக்கு கேரளா சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தோட டீன் விஜயகுமாரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓப்பனா போட்டு உடைச்சு இந்தந்த ஜாதிக்காரங்களை படிக்க வந்ததுனாலதான் சமஸ்கிருதமே தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கனாக்கா அந்த தீட்டு மொழிக்கு நாங்க ஏன் பணத்தை கொடுக்கணும்? எங்களுடைய உழைப்புல வந்த பணத்தை நாங்க வரியா கொடுப்போமாமா, அதை எடுத்து நீங்க கொண்டு போய் சமஸ்கிருதத்தை வளர்ப்பீங்கனாக்கா அந்த சமஸ்கிருதம் தொடர்ந்து எங்களை தீட்டா பாக்குறதுக்கு நாங்க உழைச்சு காசு கொடுக்கணுமா அப்படின்றதான் இங்க கேள்வியே. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா சமஸ்கிருதம் வந்துட்டு ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களையும் தான் தீட்டா பார்க்கதான அப்படி இல்லை. பார்ப்பனிய மொழியான சமஸ்கிருதம், ஆனா பார்ப்பனர்களுக்கு தாய்மொழி கிடையாது, அது வந்து மாத்ரு பாஷைன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மாத்ரு பாஷையான சமஸ்கிருதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பன பெண்கள் பேசினாலே அது தீட்டாயிடுமாமா. அதாவது ஆண்ட ஜாதிக்காரனோ பிற்படுத்தப்பட்டவனோ ஒடுக்கப்பட்டவனோ இவங்கெல்லாம் பேசினா மட்டும் சமஸ்கிருதம் தீட்டாகாது. பார்ப்பன பெண்கள் சமஸ்கிருதம் பேசினா தீட்டாயிடுமாமா. ஏன்னா பார்ப்பனியம் வந்து பார்ப்பன பெண்களை பார்ப்பனியம் பார்ப்பனர்களால் ஏற்றுக்கொள்ளாத அப்படின்றதெல்லாம் மனுவின் அடிப்படையில வந்து சொல்லப்பட்ட விஷயமாக இருக்குது. இதெல்லாம் இது வேற ஒரு டாபிக், அப்படி அதை அப்புறமேட்டு பேசிக்கலாம் திரும்பவும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமஸ்கிருதத்துக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போது இது பண்ண நாங்க வெளிப்படையா சொல்றேங்க, எங்களுடைய உழைப்புல வர வரி பணத்தை நீங்க இந்தியாவில இருக்கக்கூடிய எந்த மொழியை வளர்க்கறதுக்கு கூட பயன்படுத்துங்க. ஹிந்தி திணிப்பால வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி மொழி சுத்தமா அழிந்து கொண்டிருக்கிறது. அந்த மொழியை மீள் உருவாக்கம் பண்ணுவதற்காக நீங்க சமஸ்கிருதத்தை கொடுத்த அந்த பணத்தை 2400 கோடிக்கு மேல எவ்வளவு வேணா பணத்தை கொடுங்க, நாங்க சந்தோஷமா. ஏன்னா தமிழ் ஆகட்டும், ராஜஸ்தானி ஆகட்டும், கன்னடம் ஆகட்டும், மலையாளம், துளு, ஒடிசா மொழி, எந்த மொழியா இருந்தாலும் இந்த மண்ணின் மொழிகள், இந்த இந்திய நாட்டினுடைய மண்ணின் மொழிகள் எல்லாமே வந்துட்டு காக்கப்படணும். அழியும் போஜ்புரியில இருந்து எல்லா மொழியும் காக்கப்படணும். அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளையும் மீட்டு உருவாக்கம் பண்ண வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கிறது. அதுக்கு நீங்க எவ்வளவு வேணாலும் எங்களுடைய பணத்தை எடுத்து அந்த மொழிகளுக்கு கூட கொடுங்க, நாங்க வந்து தவறே சொல்ல மாட்டோம். ஆனா எங்களை தீட்டாக பார்க்கின்ற ஒரு மொழிக்கு எதுக்காக ஏன் நாங்க பணத்தை கொடுக்கணும் அப்படின்றதா ஒரு கேள்வி. அண்ணாமலை வந்து சொல்ற சமஸ்கிருதத்துக்கு இத்தனை பல்கலைக்கழகங்கள் வந்துட்டு இருக்குது, தமிழ் பல்கலைக்கழகம் ஏன் வெளி மாநிலங்கள் பண்ணா வெளி மாநிலங்களை நீங்களே உருவாக்குங்க. ஒரு பல்கலைக்கழகத்தை வந்துட்டு உருவாக்கணும்னாக்கா அது மாநில அரசு நினைச்சா முடியுமா, இல்ல ஒன்றிய அரசு நினைச்சா முடியுமா? ஒன்றிய அரசே பண்ணட்டுமே. தமிழ் மொழியின் மேல அக்கறை இருக்கிறதா காட்டிக்கொண்டு நடித்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களும் நீங்களாவே தமிழ் பல்கலைக்கழகங்களை தொடங்குங்களேன் பார்ப்போம். அதுக்காக நிதியை ஒதுக்கல. சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களை காங்கிரஸ் ஆட்சி காலத்துல உருவாச்சுன்னு சொல்றீங்க. உங்களுடைய ஆட்சி காலத்துல எல்லா மாநிலங்களும் தமிழ் பல்கலைக்கழகங்களை உருவாக்குங்களேன் பார்ப்போம். அதை விட்டுட்டு எதுக்காக வந்துட்டு நீங்க உருவாக்குங்க, நாங்க வந்துட்டு இது பண்ணோம்னாக்கா ஒரு மாநில அரசு இன்னொரு மாநில அரசு போயிட்டு கெஞ்சி கூத்தாடி ஐயா எங்களுடைய பல்கலைக்கழகம் இது பண்றது, ஒன்றிய அரசு அதை வந்துட்டு இந்த பல்கலைக்கழகத்தை இந்த மாநில மொழி தமிழ் பல்கலைக்கழகத்தை உத்தரப்பிரதேசத்துல கொண்டு வந்து நிறுத்துறோம், பீகார்ல கொண்டு வந்து நிறுத்துறோம், குஜராத்ல நிறுத்துறோம்னு சொல்லிட்டு நீ அங்கேயே ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தை நீங்களே செஞ்சு காட்டுங்களேன். எதுக்காக நாங்க அதை வந்து செஞ்சுட்டு அதுக்கு வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு தான் கேள்வி. எங்களுடைய மொழியை எப்படி பாதுகாக்கணும், எங்களுடைய மொழி எப்படி வளர்க்கணும், நீ மாட்டு மூல சங்கிக எவனும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எங்க மொழியை எப்படி பாதுகாக்கணும், எங்க மொழியை எப்படி வளர்க்கணும் எங்களுக்கு தெரியும். ஆனா உன்ன மாதிரி அடிமை புத்தியுள்ள பார்ப்பன அடிவரடி அண்ணாமலை மூதேவி நாயே முதல்ல வந்துட்டு சமஸ்கிருதம் உன்னதான் தீட்டா பாக்குது. அந்த டீன் வசந்தகுமாருடைய பேச்சினுடைய வெளிப்பாடு சமஸ்கிருதம் உன்னையும் தீட்டா பாக்குது. உன்னை தீட்டா பாக்குற ஒரு மொழிக்கு நீ ஏன்டா வக்காலத்து வாங்க மானங்கெட்ட ஈனப்பிறவியை நம்ம கேள்வி கேட்க வேண்டிய சூழல் தான் இருக்குது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான சல்லித்தனமான பேச்சுகளை விட்டுட்டு சமூக அரசியலுக்கு, தமிழ் மண்ணோட அரசியலுக்கு எது தேவையோ அதை மட்டும் பேசுற வேலையை பார்க்கணும். உன் கூட வந்து ஒரு ஹிந்திக்கு அவன் எவனே தெரியாது. முதல்ல உதயநிதி அவர்கள் குறித்து வந்துட்டு தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கா. அந்த சில்லற பசங்களுக்கெல்லாம், அதாவது இந்த சில்லற சங்கிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுதான். ஆனா உங்க மாதிரியான நீங்க விதைக்கிற அந்த கேடுகட்ட புத்தி இருக்கு இல்லையா? ஏண்டா கேரளா பல்கலைக்கழக சமஸ்கிருத டீன் வந்துட்டு ஒவ்வொரு ஜாதியும் மத்த ஜாதி, அதுல அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க, எந்த ஜாதிக்காரன் வந்துட்டு என்னதான் சமஸ்கிருதம் கத்துக்கிட்டாலும் பார்ப்பனனை போல வந்துட்டு அந்த சமஸ்கிருதத்துல வந்து தெளிவாக இருக்க முடியாது, பார்ப்பனன் போல தெளிவாக ஆளுமை பெற முடியாதுன்னு சொல்றாங்க. அதாவது என்ன சொல்ற, நீ சமஸ்கிருதமே ஒருத்தன் கத்துக்கிட்டாலும் மற்ற ஜாதிக்காரர்கள் சமஸ்கிருதமே கத்துக்கிட்டாலும் அவனுக்கு பார்ப்பனனுக்குரிய மரியாதையை கொடுக்க மாட்டோன்றாங்க. பார்ப்பனனுக்குரிய மரியாதையை வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க, சமஸ்கிருதம் தெரிந்தா கொடுக்க மாட்டாங்க. அது காலத்தின் ஐயா அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் கற்றுக்கொண்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவரை வந்துட்டு யாரா வச்சிருக்கீங்க, அவரை யாரா பாத்துட்டீங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதியா தானே அவரை பாத்துட்டு இருக்கீங்க. அந்த அம்பேத்கர் கூட காவி சாயம் பூசி நீங்க வந்துட்டு ஹிந்துத்துவ அம்பேத்கர்னு மாற்றுவதற்கு முயற்சி செய்தாலும் அவரை நீங்க இன்னும் ஜாதியா தானே பாத்துட்டு இருக்கீங்க, ஜாதியா தானே ஒடுக்கி வச்சிருக்கிறீங்க. அம்பேத்கர் ஜாதி அடையாளத்தை பயன்படுத்தி அது மூலியமா ஓட்டு அறுவடை பண்ணலாம்னு பாக்குறீங்களே தவிர அவருடைய கொள்கைகளை எங்க நீங்க வந்து கடைபிடிக்கிறீங்க? பாஜக RSS சங்கிகள். ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலை கேரள சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தோட டீன் விஜயகுமாரி அவர்கள் சொன்னாங்க இல்லையா, ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களும் சமஸ்கிருதம் கற்க வந்ததாலதான் அந்த மொழி தீட்டுப்பட்டதுன்னு அது உனக்கு தான் சொல்றது. பார்ப்பனிய சமஸ்கிருதம் உன்னையும் தீட்டாக தான் பார்க்கிறது அப்படின்றத முதல்ல நீ உன்னுடைய மூளைக்குள்ள புரிஞ்சுக்கிறதுக்கு பாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். இந்த விஷயத்தை தொடர்ந்து என்ன நடக்கிறது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?